கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்க போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு சீஷர்கள் உடனே தங்களுடைய பழைய வேலைக்கு போகவில்லை. மாறாக ஆண்டவர் நடுவில் தரிசனமாகிறார். நான் இப்படியாய் மரித்தேன், இதோ உயிரோடு இருக்கிறேன், என்னை விசுவாசியுங்கள் என்று எல்லாம் அவர் தரிசனமாகிறார். அதற்கு பின்பு சீமோன் செய்கிற காரியம்தான் இது. நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொல்லி போகிறான். அவன் மாத்திரம் போகவில்லை, அவனோடு கூட மற்றவர்களை அழைக்கிறான். அவர்களும் புறப்பட்டு போகிறார்கள். மீன் பிடிப்பதில் தேறினவர்கள் தான். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த ராத்திரியிலே அவர்களுக்கு ஒன்றும் அகப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி நீங்கள் போவீர்கள் என்றால் நம்முடைய நிலைமையும் இதே போலத்தான். அதுவரைக்கும் அவர்கள் செய்த ஒவ்வொன்றும் ஆசிர்வதிக்கப்பட்டது. பேதுரு ஜெப ஆலயத்தில் போய் அற்புதங்களை செய்கிறான். நிழல்பட்ட மாத்திரத்தில் வியாதிகள் மறைகிறது. இப்படியாய் அவன் செய்வதையெல்லாம் ஆசிர்வதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எப்பொழுது அவன் ஆண்டவருடைய தரிசனத்தை அறிந்தும் உயிர்த்தெழுந்த தேவன் அவனோடு தரிசனமானதற்கு பின்பும் கூட, இல்லை நான் பழைய தொழிலுக்கே போகிறேன் என்று சொல்லி ஒரு பின் மாற்றத்தை அவனுடைய வாழ்க்கையில் அனுமதித்தானோ, அதனுடைய விளைவு அவனுக்கு ஒன்றும் அகப்படவில்லை. அது மாத்திரம் அல்ல, அடுத்த நாள் இயேசு வந்து சாப்பிடுவதற்கு ஏதாகிலும் உண்டா என்று கேட்டால் ஒன்றும் இல்லை என்கிறார்கள். அது எதை குறிக்கிறது? பிரயாசத்தின் பலனும் ஒன்றுமில்லை, அவருடைய கரத்தில் இருந்ததும் ஒன்றுமில்லை என்பதை குறிக்கிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நான் எவ்வளவு பிரயாசப்பட்டும் ஒரு ஆசிர்வாதத்தையும் பார்க்கவில்லையே, ஏன் ஏன் என்ற கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால் உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். அன்றைக்கு பேதுரு ஆண்டவரோடு இருக்கும் வரைக்கும் ஆசிர்வாதம் தான். எப்பொழுது ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிறேன் என்று போனானோ முதல் நாளே அவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. தன்னிடத்தில் இருந்ததும் இல்லாமல் போய்விட்டது. தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரோடு இருக்கிறீர்களா அல்லது ஆண்டவரை விட்டு தூரமாய் இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை இந்த ரெண்டு கூட்டத்தில் யாராக இருந்தாலும் சரி, அதாவது பேதுருவாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்கள் நம்மை இழுத்து கொண்டு போவதற்கு நாம் அனுமதித்திருந்தாலும் சரி, ஏனென்றால் அன்றைக்கு பேதுரு அழைக்கிறான், நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொன்ன போது சில சீஷர்கள் அவனோடு வந்தார்கள் என்று. ஒருவேளை நாம் ஆண்டவரோடு உள்ள உறவில் நன்றாகத்தான் இருப்போம். ஆனால் ஆண்டவரோடு உறவில் நன்றாக இருந்தவர்கள் சில நேரத்தில் அவரை விட்டு பின்வாங்கி போவதை பார்த்து நாமும் நம்முடைய விசுவாசத்தில் தளர ஆரம்பிப்போம். அப்படி இல்லாதபடிக்கு மீண்டும் அவரிடத்தில் வந்து விடுங்கள். அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை விட்டு போய்விட்டார்களே, போகட்டும் என்று விடாமல், இல்லையே என் பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது, அவர்கள் ஆசீர்வாதம் உள்ளவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி தேடி வந்து ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவர்களுக்கு தேவையான உணவையும் கொடுத்து அவர்களை ஆசிர்வதித்து மறுபடியுமாய் ஒரு தரிசனத்திற்கு நேராய் நடத்துவார் என்றால், இன்றைக்கு பின்மாற்றத்தில் இருக்கிற உங்களையும் பின்மாற்றத்திலிருந்து எடுத்து உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி எதற்காக உங்களை அழைத்தாரோ, எதற்காக உங்களை முன் குறித்தாரோ அதற்கு நேராய் உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் அன்றைக்கு எப்படி அவர்கள் அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்தார்களோ அதே போல நீங்கள் செவி கொடுத்து அவரிடத்தில் திரும்புவீர்கள் என்றால், ஆகவே இந்த நாளில் எந்த அளவுக்கு பின்மாற்றத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து ஆராய்ந்து விட வேண்டியவைகளை விட்டு மீண்டும் ஆண்டவரிடத்தில் வந்து விடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.